கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளையின் மூலமாக வாயில்லா உயிர்களுக்கு பல்வேறு உயிரிழக்க செயல்கள் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி சென்னை ஆவடியை சேர்ந்த ஆவடி பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தைச் சேர்ந்த அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு வாயில்லா உயிர்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக இருபத்தைந்து நீர்த்தொட்டிகளும் இருபத்தைந்து பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் மற்றும் இருபது பறவைகளுக்கான தாகம் தீர்க்கும் நீர்க்கிண்ணங்களும் மற்றும் இருபத்தைந்து சிட்டுக்குருவி தங்குவதற்கான வீடுகளும் தங்கள் பகுதியில் வைத்து பராமரிப்பதற்காக நமது அறக்கட்டளை அணுகி பெற்று செல்கின்றனர். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களும் என்ஜிஓ சேர்ந்தவர்களும் ட்ரஸ்ட்டு சேர்ந்தவர்களும் அவர்களைப் போன்றே நமது அறக்கட்டளையை அணுகி இந்த உயிரிறக்க சாதனங்களை இலவசமாகவோ அல்லது இயன்ற பணம் கொடுத்தோ பெற்று செல்லலாம். இந்த நேரத்தில் அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கூற விரும்புகிறோம். இந்த உயிரிறக்க சாதனங்களை செய்வதற்கு அதிக பொருட்செலவும் இதை செய்வதற்கான செலவும் இருந்தபோதிலும் இதை அறக்கட்டளை இலவசமாக வழங்க தயாராக இருக்கிறோம். இதற்கு முக்கிய காரணம், இதை அனைவரும் பெற்று அதன் மூலமாக இந்த உயிரிறக்க செயலில் ஈடுபடுவதால் இந்த உலகில் கருணை பெருகும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். இதை போன்ற சாதனங்களை அனைவராலும் செய்வது என்பது கடினம். அவ்வாறு அதை செய்ய வேண்டுமென்றால் அதிக அளவிலான பணம் தேவை. ஆனால் நமது அறக்கட்டளை அனைத்து உயிர்களிடத்தும் உரிமையுடன் அன்பு வைத்திருப்பதால் இதை செய்வதற்கான பொருட்செலவும் இதை செய்வதற்கான உடல் உழைப்பும் கருணையின் காரணமாக எளிதாக கிடைக்கப்பெறுகிறது. இந்த உயிரிறக்க சாதனங்களை செய்ய ஏராளமான நிதி தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதற்கான உடல் உழைப்பும் மிகவும் இன்றியமையாததாகும். இந்த உடல் உழைப்பை நல்கும் நமது அறக்கட்டளையை சேர்ந்த அந்த இளைஞர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். அது யாதெனில், இந்த சாதனங்களை அன்புடன் பராமரித்து அதனால் பல உயிர்கள் தங்கள் துன்பம் நீங்கி இன்பமடைதல் வேண்டும். அந்த உயிர்களின் இன்பத்தால் அதை பராமரிப்பவருக்கு அறிவு விளக்கம் ஏற்பட்டு பேரின்ப வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் அந்த எதிர்பார்ப்பு. இந்த செயல் என்பது இதை செய்யும் அறக்கட்டளையை சேர்ந்த அன்பர்களும் இதை பெற்றுக்கொண்டு பராமரிக்கும் அன்பர்களும் இதனால் துன்பம் நீங்கி இன்பமடையும் அந்த உயிர்களும் ஒன்று என்ற புரிதல் தரக்கூடிய ஆற்றல் பொருந்திய செயலாகும்.
மேலும் இந்த உயிரிரக்க செயல் மூலமாக ஒரு வாயில்லா உயிர் தாகம் தீர்க்கப்படும் போதும், பசி நீக்கப்படும் போதும், மழை வெயிலுக்காக அடைக்கலமாக தங்கும் போதும் அந்த உயிர்களிடத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சி அதை ஏற்படுத்தியவருக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் அறிவு தெளிவையும் தான் யார் என்ற அந்த தன்னையறிதலையும் ஏற்படுத்தக்கூடியதாகும். எனவேதான் இந்த சாதனங்களை நமது அறக்கட்டளை இல இலவசமாகவும் கொடுக்கவும் தயாராக உள்ளோம். இந்த உயிரிரக்க செயலில் ஒருவர் தொடர்ந்து ஈடுபடும் போது அவருக்குள் கருணை என்னும் உணர்வு நுட்பமாகிறது. உணர்வு நுட்பமாகும்போது அவர் எந்த ஒரு பொருளுக்குள்ளும் எந்த ஒரு உயிருக்குள்ளும் எதை பற்றியும் தெரிந்து கொள்ளும் அறிவு அவருக்கு ஏற்படுகிறது. அவருக்குள் ஒருமை குணம் பெருகுகிறது. ஒருமை குணம் பெருகும்போது ஜடப்பொருளிடம் எப்படி அணுகலாம், வாயில்லா ஜீவராசிகளிடம் எப்படி கருணை காட்ட வேண்டும், வெவ்வேறு விதமான மனிதர்களை எப்படி அணுக முடியும் போன்ற அனைத்து விதமான அறிவு விளக்கங்களும் அவருக்கு ஏற்படுகிறது. எனவே இந்த உயிரிரக்க செயலானது இதுவே தவமாகவும் தியானமாகவும் யோகமாகவும் அமைந்து விடுகிறது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள், என்ஜிஓவை சேர்ந்தவர்கள், அறக்கட்டளைகளை சேர்ந்தவர்கள், சங்கங்கள் வைத்திருப்பவர்கள் அல்லது குழுக்களாக இருப்பவர்கள், அனைத்து அன்பர்களும் நமது இந்த உயிரிரக்க சாதனங்களை, அதாவது வாயில்லா உயிர்களுக்கு நீர் தொட்டி வைத்தல், பறவைகளுக்கான விதைமணி கூடு, பறவைகள் தாகம் தீர்க்கும் நீர்க்கிண்ணம் மற்றும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடு, இவற்றை நமது அறக்கட்டளையை அணுகி இலவசமாகவோ அல்லது இயன்ற பணம் கொடுத்தோ பெற்று சென்று அதை அவரவர் பகுதியில் வைத்து பராமரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திருவொற்றியூர் பகுதியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரையில் இந்த சாதனங்களை எடுத்துச் செல்ல அறக்கட்டளையின் சார்பாக வண்டி ஏற்பாடு செய்து தரவும் தயாராக உள்ளோம். இந்த உயிரிரக்க சாதனங்களை வைத்து பராமரிப்பதற்கு சூழல் இல்லாத அன்பர்கள் இந்த சாதனங்களை செய்வதற்கு அதிக அளவிலான பணம் தேவைப்படுவதால் நமது அறக்கட்டளைக்கு பணமாகவும் கொடுத்து உதவலாம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.